Praise the Lord. இந்த அக்டோபர் மாதத்தில் பதினோராம் தேதியாகிய இந்த சனிக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலர்களுடைய நடபடிகள் ஒன்றாம் அதிகாரம் எட்டாவது வசனம், Acts of the Apostles chapter one verse eight. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்திரிக்கலாமா? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மரித்து உயிரோடு எழும்பி நாற்பது நாட்கள் அவர் அநேகருக்கு தரிசனமானார் என்று நம்ம பார்க்கிறோம். இந்த முதலாம் அதிகாரம், இந்த அப்போஸ்தலர் முதலாம் அதிகாரத்துல தான் ஆண்டவர் பரத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட சம்பவம் குறிக்கப்படுகிறது. அதற்கு முன்பாக ஆண்டவர் இந்த காரியங்களை அவர் சொல்லுகிறதை நம்ம பார்க்கிறோம். அப்பொழுது கூடி வந்திருந்தவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்திலா ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்தது அல்ல. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். அல்லேலூயா, ஆமேன். இவைகளை அவர் சொன்ன பின்பு அவர்கள் பார்த்து கொண்டு இருக்கையில் உயர எடுத்து கொள்ளப்பட்டார். அவர்கள் கண்களுக்கு மறைவாக ஒரு மேகம் அவரை எடுத்து கொண்டது. இதுதான் ஆண்டவருடைய பரத்துக்கு அவர் கடந்து போகிற காட்சியை இந்த இடத்துல ஆவியானவர் அருமையாய் நமக்கு எழுதி கொடுத்திருக்கிறத நம்ம பார்க்கிறோம். ஆமேன். Praise the Lord. ஆண்டவர் அந்த நாட்களில நம்ம பார்க்கிறோம், இஸ்ரவேல் ஜனங்கள் இஸ்ரவேலரை ரோமாபுரியர்கள் அவர்கள் ஆட்சி புரிந்ததை நாம் அறிந்திருக்கிறோம். எப்படி நம்ம தேசத்தை பிரிட்டிஷர்ஸ் அரசாட்சி செய்த மாதிரி அந்த நாட்கள்ல ரோமர்கள் ஆட்சி செய்தார்கள். அப்போ அவங்க எல்லாம் என்ன நினைச்சாங்கன்னா, இயேசு கிறிஸ்து இந்த ஆட்சியை அவர் இஸ்ரவேலுக்கு மாற்றி கொடுப்பார் அப்படின்றது தான் அவங்களுடைய ஆல்வேஸ் அவங்க பெர்செப்ஷனே அதுவாகத்தான் இருந்தது. அதனால தான் அவங்க கேட்குறாங்க, இப்போவா எங்களுக்கு கொடுப்பீங்க, ராஜ்யபாரம் எங்களுக்கு வந்துருமா, இஸ்ரவேல் மறுபடியும் இஸ்ரவேல் தேசமாக இருக்குமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, பிதாவுக்கு அடுத்த காரியங்களை அவர் எப்போ சொல்றாரோ அதை நம்ம அறிந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்லி ஒரு அருமையான த அந்த வசனத்தை நம்ம பார்க்கிறோம். ஏழாவது வசனம்ல, பிதாவானவர் தம்முடைய ஆதீனத்திலே வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல. ஆண்டவர் சில காரியங்களை மனிதர்களுக்கு வெளிப்படுத்துகிறார், ஆனா எல்லாவற்றையும் ஆண்டவர் வெளிப்படுத்துகிறது இல்லை.
எப்போ என்ன நடக்கும், எந்த டைம்ல என்ன நடக்கும் அப்படின்றது கர்த்தருடைய காலகட்டத்தில் இருக்கிறது, ஆண்டவருடைய கேலண்டர்ல இருக்குது. அதை வெளிப்படுத்துவது ஆண்டவருக்கு சித்தமானால் அதை வெளிப்படுத்துகிறார். இன்னைக்கு நிறைய பேர் ஜோசியம் பார்க்க போறாங்க, குறி சொல்ல போறாங்க. இந்த ஜோசியர்கள் என்ன சொல்றாங்கன்னு சொல்லி பார்க்கும்போது, உனக்கு முப்பது வயசு வரும்போது இது நடக்கும், முப்பத்தஞ்சு வயசுல இது நடக்கும், நாற்பது வயசுல இது நடக்கும், இது இருக்குது அது இருக்குது அப்படின்லாம் சொல்றாங்க இல்லையா? ஆனா வசனம் என்ன சொல்லுது? கர்த்தருடைய ஆதீனத்திலே வைக்கப்பட்டிருக்கிற காலங்களையும் சமயங்களையும் நேரங்களையும் அறிவது நமக்கு அடுத்தது அல்ல. நம்ம என்னைக்கு நம்ம வாழ்க்கையை ஆண்டவருடைய கரத்துல ஒப்பு கொடுத்தோமோ ஆண்டவர் நம்மளை நடத்தி வருகிறார், அழகா நடத்துறார். ஆமென். இப்ப நம்ம என்ன செய்யணும்? ஆண்டவரை பற்றி கொள்ளணும், கர்த்தரை விசுவாசிக்கணும். அதுதான் விசுவாசம். எல்லாத்தையும் ஆண்டவர் சொல்லிட்டாரு அப்படின்னா நம்ம அதுக்கப்புறம் என்ன சொல்லுவோம்? ஆண்டவரே எனக்கு எதுக்கு தேவையில்லைன்னு சொல்லுவோம், அப்படிதானே? இப்ப நம்ம இப்ப எதுவுமே தெரியாது, அடுத்த நிமிஷம் என்ன நடக்கும் நம்ம வாழ்க்கையிலன்றது நமக்கு தெரியாது. அதனால நம்ம தேவனை என்ன செய்கிறோம்? சார்ந்து கொள்ளுகிறோம். கர்த்தரிடத்துல ஜெபிக்கிறோம், ஆண்டவரே என்ன நடத்துங்க, பிள்ளைங்களை நடத்துங்க அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கிறோம். அல்லேலூயா. அதைத்தான் இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்பொழுது அவர் சொல்லுகிறார், பரிசுத்த ஆவிக்காக நீங்க என்ன செய்யணும்? காத்திருக்கணும். ஐந்தாம் வசனம் வாசிக்கிறேன். நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள். பரிசுத்த ஆவியாகிய தேற்றரவாளன், பிதாவினுடைய God's promise, promise of the Father, வாக்குத்தத்தத்தின் ஆவியானவரை பெற்றுக்கொள்ள எருசலேமில் காத்திருங்க, எருசலேமை விட்டு போயிடாதீங்க அப்படின்னு ஆண்டவர் சொல்லுகிறார். அதை தொடர்ந்து தான் இந்த எட்டாவது வசனத்துல பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்க என்ன செய்வீங்க? பலன் அடைவீர்கள். ஏன்னா இது வரைக்கும் அவங்களுக்குள்ள பயம் இருந்துச்சு, ஒரு ஒரு பதட்டம் இருந்துச்சு, இயேசுவே இப்படி பண்ணிட்டாங்களே, நமக்கு என்ன நடக்குமோ அப்படின்ற ஒரு பயம். ஆனா அதனாலதான் ஆண்டவர் சொல்றாரு, நான் வேற உங்களை விட்டு போறேன், ஆனா நான் உங்களை விட்டு போனாலும் நல்லதுதான், உங்களுக்கு ஒரு தேற்றரவாளனை நான் கொடுத்துட்டு போறேன் அப்படின்னு ஆண்டவர் சொன்னார். சீக்கிரத்தை நீங்க பெற்றுக்கொள்வீங்க. நீங்க பாத்தீங்கன்னா அடுத்த அதிகாரத்திலேயே அவங்க பரிசுத்த ஆவியானவரே பெற்றுக்கொண்டார்கள். இப்ப பரிசுத்த ஆவியானவர் நமக்கு வரும்போது முதலாவது அவர் கொடுக்கிறது என்னன்னா பலன். பெலன் அப்படின்னு சொல்லும் பொழுது இங்கிலீஷ்ல வந்து பவர் அப்படின்னு சொல்லியிருக்கு. அப்ப நம்ம நிறைய நேரம் நினைக்கிறோம் ஒரு பவர்ஃபுல்லா நம்ம இருப்போம், ஆமா சொன்னா இது நடக்கும் அது நடக்கும், கையை வச்சா சுகமாகும் அப்படி இப்படின்னு அதையே நம்ம யோசிக்கிறோம். பிரியமானவர்களே, அது ஒரு விதத்துல பலனா இருந்தாலும் முதலாவது ஆவியானவர் நமக்குள்ள வரும்போது நமக்குள்ள இருக்கிற காரியங்களை அவர் மாற்றுகிறார், என்னை அவர் சீர்படுத்துகிறார். அதுதான் பரிசுத்த ஆவியானவருடைய முதல் ஊழியம். இப்ப நான் பரிசுத்த ஆவியானுடைய அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொண்டேனே ஆகில், அதுக்கப்புறமா நான் வேதத்தை வாசிக்கும் போது நம்ம அந்நிய பாஷைகளை பேசுறது அப்படியே ஒரு ஒரு ப்ரீச்சிங்கில் ஒரு வித்தியாசம், வர்ஷிப்பில் ஒரு வித்தியாசம் எல்லாம் இருந்தாலும் நமக்குள்ள ஆண்டவர் என்ன செய்ய ஆரம்பிக்கிறாருன்னா மாற்றங்களை கொண்டு வர ஆரம்பிக்கிறார்.
அதுதான் பரிசுத்த ஆவியானவர் செய்கிற முதல் ஊழியம். அதனாலதான் இந்த இடத்துல ஆண்டவர் சொல்லும் போது சொல்றாங்க, பலனடைந்தது மட்டும் இல்லை, எனக்கு சாட்சியா இருப்பீங்க. சாட்சியை காத்துக்கொள்றது இன்னைக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்குது இல்லையா? அப்போ நம்ம சாட்சி எப்படி காத்துக்கொள்றது? நான் எப்படி மற்றவங்களுக்கு சாட்சியா இருக்கிறது? நான் ஆண்டவரை பத்தி சொல்றது ஒண்ணு, நான் வாழ்ந்து காட்டுகிறது ஒன்று. அப்ப நான் வந்து ஆண்டவருடைய பாதையிலே நான் நடக்க வேண்டும். அது கடினம், அது ஈஸி கிடையாது. அவ்வளோ எதிர்ப்பாக ஒருவர் நமக்கு முன்பாக வரும்போது, வாக்குவாதம் பண்ணும்போது பொறுமையோடு அன்போடு நிதானத்தோடு அவங்களுக்கு மாறுத்தரம் கொடுப்பதுன்றது எளிது கிடையாது. அது நம்மளுடைய பலத்தினால முடியாது. அது பரிசுத்த ஆவியானவர் தான் செய்யணும். நீங்க ஞாபகம் நான் நல்லா பார்த்தீங்கன்னா ஸ்தேவானுடைய அந்த சம்பவத்தை நீங்க பார்க்கும்போது அப்படி மூர்க்க வெறி கொண்டு அப்படி கல்ல பல்ல கடிச்சுக்கிட்டு வர்றாங்க. அவ்வளோ ஆக்ரோஷமான கோபம், கல்லை எடுத்துட்டு வந்து அடிக்க வர்றாங்க. கொல்றது தான் அவங்களுடைய அவங்களுடைய மைண்ட் செட்டே, அவனை கொன்றுணும் அப்படின்னு வர்றாங்க பிரியமானவர்கள். ஆனா அவர் எப்படி அதை ஹேண்டில் பண்ணாருன்னு பார்த்தீங்கன்னா, அப்படியே அமைதியா முழங்கால் படிட்டு அப்படியே ஜெபம் பண்றாரு. பிதாவே, இவளுக்கெல்லாம் மன்னியுங்க அப்பா, அவங்க என்ன செய்றோன்னு தெரியாம செய்றாங்க. அப்போ மேல பரலோகத்துல அப்படியே பரலோகம் திறந்திருக்கு. அப்ப தேவன் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அங்க நிக்கிறத அவர் பாக்குறாரு. நான் பிதாவை பாக்குறேன், நான் இயேசுவை பாக்குறேன்னு சொன்னோன்னா இன்னும் அவங்களுக்கு வெறித்தனமா இருக்குது கோபம். அந்த இடத்துல அவர் மரித்தது உண்மைதான். ஆனா அவருடைய சாட்சியை காத்து கொண்டார் பார்த்தீங்களா? அன்னைக்கு அந்த ஸ்தேவான் மரித்தது உண்மைதான். ஆனா he was filled with the Holy Spirit. அவர் பரிசுத்த ஆவியினால அவர் நிரப்பப்பட்டிருந்தார் என்று பார்க்கிறோம். பரிசுத்த ஆவியானவர் வரும்போது நம்முடைய சுபாவங்கள் மாறும், என்னுடைய குணங்கள் மாறும். நான் தான் அப்படின்னு சொல்லி ஒரு குணம் நமக்கு அடிக்கடி வெளியில வருது பார்த்தீங்களா? அதெல்லாம் மாறி நான் இல்லை, நான் சிலுவையில் அறையுண்டேன், கிறிஸ்து தான். மற்றவங்களுக்கு முதலிடம் கொடுக்கறது, மற்றவங்களை என்கரேஜ் பண்றது, நம்மளை கொஞ்சம் பின்னால வைக்கிறது, இதெல்லாம் நமக்கு ஈஸியா வரும். விட்டு கொடுக்கறதெல்லாம் நமக்கு அது பரிசுத்த ஆவியானவர் மூலமாய் வருகிற கிரியைகள். இதுதான் சாட்சியை காத்து கொள்ளுகிற அனுபவம். குடும்பத்துல யார் என்ன பேசினாலும், நம்மளை பத்தி என்ன தவறான வார்த்தைகளை பேசினாலும் சரி பரவாயில்ல பேசிட்டு போறாங்க அப்படின்னு நம்ம விட்டு கொடுக்குறோம் பார்த்தீங்களா? அதுக்கு பரிசுத்த ஆவியானவருக்கு முன்னால நம்ம அப்படி இருந்திருக்கவே மாட்டோம். ஒரு வார்த்தை சொன்னா பத்து வார்த்தை நம்ம சொல்லணும்னு நினைப்போம். ஆனா இப்போ நம்ம மென்மையான சுபாவத்தை பெற்றுக்கொண்டோம். நம்ம ஒரு நிதானமான சுபாவம் நமக்குள்ள வந்துருச்சு. ஒரு மீக்னஸ், ஒரு தாழ்மை நமக்குள்ள உருவாகிறதுக்கு காரணம் என்ன? பரிசுத்த ஆவியானவர். அதனாலதான் ஆண்டவர் இந்த இடத்துல அதை வலியுறுத்தி சொல்லுகிறார். நீங்க வந்து ஊழியத்தை செய்யறதுக்கு முன்னால நீங்க பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளுங்க அப்படின்னு சொல்றாரு. அது தைரியத்தின் ஆவியானவர் மாத்திரமல்ல, எனக்குள்ளே அவர் சுபாவங்களை டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணுகிற ஒரு ஹோலி ஸ்பிரிட். அப்போஸ்தலர் ஒண்ணு எட்டு, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பெலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாயிருப்பீர்கள் என்றார். கர்த்தர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காக தேவனுக்கு நன்றி செலுத்தி யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?